வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் சீசன் 6 லைவ்ல நடந்த விஷயங்களையும் ஒரு பக்கம் ப்ரோமோ வந்திருக்கு. பட் அந்த ப்ரோமோவை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா லைவ்லேயே அது நடந்ததால் அந்த ப்ரோமோவை விட்டுருவோம். லைவ்ல என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எபிசோடு முடிஞ்ச உடனே நோராவை வந்து ஸோ ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஒரு பயங்கரமான செட்டப் போட்டு அங்கே உட்கார வச்சிருந்தாங்கல்ல. ஸோ நானே கேட்டிருந்தேன், நோராவை உள்ளே உட்கார வச்சு என்னடா கண்டென்ட் எடுக்க போறீங்க, அப்படி என்ன கண்டென்ட் வரப்போகுது அப்படின்ற மாதிரி நானே கேள்வி கேட்டுட்டு இருந்தேன். பட் அதுலேயும் நோராவுக்கு ஒரு சில கண்டென்ட் கிடச்சிருக்கு அப்படின்றது நம்மளால யதார்த்தமாக பார்க்க முடிஞ்சுச்சு. என்னன்னா உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஸோ இந்த வாரம் ஸோ இந்த 13வது வாரம் குரூஷியலான வீக் என்ன, பணப்பொட்டி. ஸோ இந்த பணப்பொட்டிக்கான டிஸ்கஷன் வீட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அபிஷேக், சாயி, ரிஷி இவங்கெல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு சாய் கிருஷ்ணா முதற்கொண்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிளான் 1 என்ன, நந்தனாவை பணப்பொட்டி எடுக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக சிஜோ மற்றும் சாய் கிருஷ்ணா போட்ட முயற்சிகள் ஏராளம். பட் அந்த ஒரு முயற்சி ஃப்ளாப் ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததா யாரை எடுக்க வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா சாய் கிருஷ்ணாக்கு ஒரு நல்ல அமௌண்ட் வந்தால் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கார். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 லட்சம் வரையும் போச்சுன்னா பணத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சாய் கிருஷ்ணா திங்க் பண்ணிட்டு இருக்காரு. மேபி 15 லட்சம் பாசிபிள் இருக்கு. ஏன்னா தமிழ் பிக் பாஸ்ல ஹையஸ்ட் 15 தான் போயிருக்கு, 17 போயிருக்கு. சாரி, ஹையஸ்ட் 17 லட்சம் போயிருக்கு பணப்பட்டி மூலியமா. ஸோ அது 10க்கு மேலே எதிர்பார்க்குறாரு, எவ்வளோ வந்தால் எடுப்பாருன்னு தெரியல. பட் அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரிஷி எடுக்கலாமா இல்லை வேற யாராவது எடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது ரிஷி எடுக்கிற ஐடியால இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து அபிஷேக்லாம் சொல்றாரு. இந்த ஒரு டிஸ்கஷன் எல்லாத்தையுமே வந்து நோரா அங்கே ஆக்டிவிட்டி ஏரியால இருந்து மொத்தமாக பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே உடனே என்ன இது கேமு, என்ன இது பணப்பொட்டியை பற்றி பேசுறாங்க, இதை பற்றி பேசுறாங்க, இதுதான் கேமா, அப்போ எதுக்கு இந்த கேம் ஷோக்கு வரணும், எதுக்கு இது பணம் தான் முக்கியமா, பணம் தான் இதுவா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல வந்து நோரா வந்து அங்கே பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதில் எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. நோரா வந்து இவ்வளோ தெளிவாக கேள்வி கேட்குறாங்களே, அப்போ நோரா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் இத்தனை நாள் டிராவல் பண்ணாங்களே, அத்தனை நாள் காசே வாங்க மாட்டாங்க போல இருக்கு, பேமெண்ட்டே வாங்காமல் ஃப்ரீயாக இருந்திருக்காங்க போல இருக்கு நோரா. எல்லாருக்கும் ஒரு தேவைன்றது இருக்கு, பணம்ன்றது ஒரு தேவை, எல்லாருக்கும் தேவை கண்டிப்பாக. அது வந்து வேணான்னு நம்ம சொன்னாலுமே ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல பணம் தேவை இருந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்றது தான் யதார்த்தம். ஓகேவா? அதுல எனக்கு டைட்டிலுக்காக போராடணும், டைட்டிலுக்காக இது பண்ணணுன்ற மாதிரி நோராவோட டிஸ்கஷன் நடக்குது. பட் இந்த இடத்துல நோரா வந்து அவங்களே நூல் இல்லையே இல்லை. ஸோ எலிமினேட் ஆகிருக்க வேண்டியது சீக்ரெட் ரூம் மூலியமா தப்பிச்சு வந்திருக்காங்க. தப்பிச்சு வந்துட்டு இந்த ஒரு டிஸ்கஷன் பார்த்துட்டு என்ன பிக் பாஸ் இவங்க மக்களை புரிஞ்சுக்குங்க, இவங்க இந்த மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு எல்லா விஷயத்தையும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. கரெக்டாக அந்த சுச்சுவேஷன்ல பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, பணம் பொட்டி யாரெல்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு காணொலியும் நோரா பார்த்துட்டாங்களா. இதை பார்த்ததுக்கு அப்புறம் நோரா வந்து ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும், யார் என்னென்ன பண்ண போறா எது பண்ண போறான்ற கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நோராக்கான பேய் காஸ்டியூம் வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்ட் லெட்டர் மாதிரி, ஒரு லெட்டர் மாதிரி இருக்கு. ஸோ அதில் பிக் பாஸ் அதை வந்ததுக்கப்புறம் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும், நீங்கள் எது மூலியமா உள்ளே போறீங்க, அங்கே போயிட்டு என்னெல்லாம் பண்ணணுன்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. ஸோ பே ட்ரெஸ் போட்டுக்கிறீங்க, அப்படியே ஸ்ட்ரெயிட் அண்ட் ஸ்ட்ரெயிட்டாக போறீங்க, முடியை ஃபுல்லாக கீழே போட்டுறீங்க, ஆக்ஷன்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு. பட் அதுக்கேற்ற மாதிரி பிஜிஎம்லாம் போட்டு நோரா உள்ள இறக்குறாங்க. இறக்குன உடனே பார்த்தீங்கன்னா மியூசிக் வருது. என்னடா இந்த நேரத்தில் ஒயில்ட் கார்டா அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஷாக் ஆகிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 செகண்ட்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. உள்ள வந்தவொடனே இது நடந்து நோராவோட வாக்கை பார்த்த உடனே நோராவா தான் இருக்கும், நோராவா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நோரா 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 அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சது. சில பேருக்கு ஃபீலிங் வேற, நந்தனாவா இருந்தா நல்லா இருக்கும்ல, நந்தனா வந்தா சூப்பரா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சாய் கிருஷ்ணாவா இருக்கட்டும் சிஜோவா இருக்கட்டும் அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த வாரம் நந்தனா வந்தா பணப்பொட்டி எடுக்கிறதுக்கான சான்ஸை உருவாக்கலாம் அப்படின்னு. பட் இந்த இடத்துல நோரா வந்தது அவங்களுக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ள அக்செப்டன்ஸ் அப்படின்றது இல்லை. ஏன்னா நோரா வந்து வீட்டுக்குள்ள வராங்கன்னும் போது ஸோ அவங்க எவிக்ட் ஆகிட்டாங்க. இப்போதான்டா கொஞ்ச நேரம் தான்டா, ஒரு 2 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான்டா போனாங்க. அதுங்காட்டி திரும்பி வந்து அவங்களோட ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. பட் அந்த அக்செப்டன்ஸ் வந்து வீட்டுக்குள்ள பல பேருக்கு இல்லை. ஏன் நோரா திரும்ப வந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் பல பேரோட ரியாக்ஷன் இருந்தது. அதுல ஜின்டோ அவர் ஒரு இது பண்ணுவார்ல, அந்த மாதிரி ரீதியில வந்து பண்ணிட்டு இருந்தார். ஜின்டோ வந்து அதை ஓகே வந்ததுல சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் ஜின்டோ பேசிட்டு இருந்தாரு. பட் நோராக்கு ஒரு அப்செட் இருக்கு, வீட்டுக்குள்ள வந்தவொடனே திரும்ப அவங்க இப்படி பண்றாங்களே அப்படின்ற ஒரு அப்செட் இருக்கு அப்படின்றது தெள்ள தெளிவா பார்க்க முடிஞ்சுது. இன்னொரு பக்கம் வந்து அங்க நிறைய ஃபன் பண்ணிட்டு நோராவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதுல பணப்பொட்டி நோரா எடுப்பாங்களா அப்படின்ற கேள்வி பல பேருக்கும் இருக்கும். நானும் சொல்லியிருந்தேன், பணப்பொட்டி எடுக்க வைக்கிறதுக்கான முயற்சி தான் பிக் பாஸ் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி நானும் சொல்லியிருந்தேன்ல. ஆனா இப்போ எனக்கு இதை பார்க்கும்போது என்ன சொல்லுறாங்கன்னா, இப்போ நோரா சொன்ன ஸ்டேட்மெண்ட் எனக்கெல்லாம் பணப்பொட்டி வேணாம், பணப்பொட்டி இவங்க எப்படி டிஸ்கஸ் பண்றாங்கன்ற மாதிரி அந்த வீடியோலயே நம்ம பார்த்துருந்தோம். இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு லாஜிக்கா யோசிச்சோம்னா, ஏன்னா இப்போ நம்ம நூலிலேல தப்பிச்சிருக்கோம். ஸோ நம்ம எலிமினேட் ஆக வேண்டிய கேட்டகரி எப்படியோ திரும்ப வீட்டுக்குள்ள வந்திருக்கோம். ஸோ எப்படியா இருந்தாலும் நம்ம ஃபினாலே வீக்குக்கு போக முடியலன்னா இது எடுத்துட்டு போறது லாபம் தானே அப்படின்ற ஆங்கிள்லையும் யோசிக்கலாம். பட் அதை நோரா பண்ணுவாங்களான்றது யோசிக்கணும். ஏன்னா டைட்டில் வின்னர் இல்லை ஃபைனலிஸ்ட் ஆவேன், ஃபைனலிஸ்ட் போயிட்டு நான் டைட்டில் வின் பண்ணுவேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா, எனக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னு நோராக்கு தெரிஞ்சுதுன்னா முயற்சி பண்ணலாம், தப்பு இல்லை. பட் அது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அந்த ரெஸ்பான்ஸ் இல்லை, அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லைன்னு தெரிஞ்சா பணப்பொட்டி எடுத்துட்டு போறது தான் நல்லது. ஓகேங்களா? அதை எடுப்பாங்களான்றது எனக்கு தெரில. அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டே அவங்களே கான்ட்ராடிக்ட் பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா இங்கே பேசிட்டு அப்படியே போய் அதை கான்ட்ராடிக்ட் பண்ணால் அது ஒரு கான்ட்ராடிக்டாக இருக்கும். பட் அது தப்பு இல்லை, ஓகேவா? ஏன்னா நம்மளோட நிலப்பாடை தெரிஞ்சுக்கிட்டு அதை எடுக்கிறது ஒரு விதமான தப்பு இல்லை. பட் அதை தவிர்த்து என்னை பொறுத்தவரை என்ன தெரியுமா, ஃபைனலிஸ்ட் போகிற தகுதி உள்ள நபர்கள் ஃபைனலிஸ்ட் போயிட்டு எனக்கு சான்சஸ் இருக்குப்பா அப்படின்ற நம்பிக்கையாக இருக்கிறவங்க ஓகே. பட் ஃபைனலிஸ்ட் போய் ஒரு பிரோஜனம் இல்லாமல் டைட்டிலும் கிடைக்காத எதுவுமே கிடைக்காம அந்த பணத்தையே எடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்புறம் போயிட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு இப்போ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஃபைனலிஸ்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டி யார் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜின்டோ இருக்கு, அபிஷேக் போயிட்டாரு, அர்ஜுன் இருக்கு, ஜாஸ்மின், ஸ்ரீது, இந்த 5 பேர், சிஜோ, இந்த 6 பேர் கேட்டகரி வச்சுக்கலாம். 6 பேர் இல்லாத கேட்டகரியில இருக்கிற சாய் கிருஷ்ணா ரொம்ப கஷ்டம், ரிஷி ரொம்ப கஷ்டம், நோரா கஷ்டம். இந்த 3 பேர்ல யாராவது பணப்பொட்டி அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். ஏன்னா ஃபைனலிஸ்ட்டும் போக முடியாம இதுல எடுத்துட்டு போனா லாபம். ஏன்னா ஒரு பக்கம் டைட்டில் வின்னருக்கு 50 லட்சம்னு வச்சுங்க, இவங்க அதுல 50 லட்சத்துக்கு அடுத்தபடி என்ன இருக்கு, ரன்னர் அப்புக்கும் ஒரு பிரைஸ் இல்லை. ஸோ அதுக்கு பணப்பட்டி எடுத்துட்டு போனா அது ஒரு கேம் சேஞ்சர் மாதிரி தானே. ஏன்னா நீங்க ஃபைனலிஸ்ட் போய் வேஸ்டா போறதுக்கு இதாவது எடுத்துட்டு போனா ஒரு ஹைலைட்டா ஒரு விஷயமா ஒரு பிக் பாஸ் சீசன் 6 மலையாளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா டைட்டில் வினரை பற்றி பேசுவாங்க, ரன்னரை பற்றி பேசுவாங்க, பணப்பொட்டி யாருப்பா எடுத்தது இவங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அந்த பேசு பொருளாவாக மாறலாம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டியாவது யூட்டிலைஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்தது. இன்னொரு பக்கம் நோரா வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாம் டிஸ்கஷன் பண்ணிட்டு போய் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க மற்ற எல்லாரும். பட் நோரா வந்து இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ளே வந்து அக்செப்ட் பண்ணலையோ அப்படின்ற ஒரு ஃபீலிங்கோட போயிட்டு மெயின் டோர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு அவங்க தனிமையாக உட்காந்துக்கிட்டு யோசிக்கிறது என்ன, ஃபீல் பண்ணுறது என்ன, சில சீன்ஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. பட் எனிவே இப்படி தான் நடக்கும் அப்படின்றது. ஏன்னா அது கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு உள்ளே வந்ததுக்கே இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் மாறி இருக்கு பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் அந்த பணப்பொட்டி எடுத்தா நல்லா இருக்கும் உங்களோட அபிப்பிராயத்தில் அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து லைக் பண்ணிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க மக்களே. Bye guys.